நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இங்கே வள்ளி தெய்வானை சமேத முருகன் காட்சி தராரு நமக்கு. இந்த கோயில் நம்ம அழகர் கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. பதினெட்டாம் படி கருப்பர், அழகர் கோயில், பழமுதிர்ச்சோலை. கொஞ்சம் நெடுக்க நடந்து போனால் நூபுருகங்கை, ராக்காய் தீர்த்தம், இயற்கை அழகு சூழ இந்த இடம் போயிட்டு வந்தோன்னா மனசுக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குங்க. முருகப்பெருமானோட ஆறு படை வீட்டில் இது ஆறாவது படை வீடு. முருகப்பெருமான் வந்து அவ்வை பாட்டி கிட்ட வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு ஒரு திருவிளையாடல் இருக்கு இல்லையா, அந்த திருவிளையாடல் நடந்த திருக்கோயில் இந்த கோயில் தாங்க. சாதாரணமாக நாவல் பழம் எப்பயுமே ஆடி இல்லைன்னா ஆவணி மாதத்துல தான் பழுக்கும். ஆனால் இந்த திருத்தலத்தில் மட்டும் நாவல் பழங்கள் வந்து முருகனோட திருவடியால் சஷ்டி மாதமான ஐப்பசியில் பழுக்கும் அதிசயம் இங்கே மட்டும்தாங்க இருக்குது. ஆறுபடை வீட்லேயும் மூலஸ்தானத்தில் தம்பதியரோட காட்சி தரும் கோயிலும் பழமுதிர்ச்சோலை மட்டும்தான். கந்த சஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக இங்கு திருக்கல்யாணம் நடத்தப்படும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடவுள் முருகன். முருகன்கிட்ட நமக்கு எந்த மனக்குறையாக இருந்தாலும் சொல்லலாம். நமக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் நம்ம முருகன்கிட்ட கேட்டு பெற்றுக்கலாம். முருகன்கிட்ட வந்து திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க, நல்ல வேலை கிடைக்கணும், குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்ல தாலி பாக்கியம் இருக்கணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும், குழந்தைங்களோட நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், என்ன வேண்டிக்கிட்டாலும் முருகர் தருவாருங்க. ஆரம்ப காலத்தில் இங்கே வேல் மட்டும் இருந்தது. பிற்காலத்தில் முருகப்பெருமான் வள்ளி தேவானையுடன் ஞான தியான ஆதிவேலுடன் ஒரே பீடத்தில் நின்ற குளத்தில் அருள்பாலிக்கும் சிலை அமைக்கப்பட்டது. முருகனுக்கு வலப்புறம் வித்தக விநாயகர் வீற்றிருக்கிறார். ஆறுபடை வீடுகளில் இங்கு மட்டும்தான் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள நூபுரகங்கை தீர்த்தத்தில் நீராடி காவல் தெய்வமான ராக்காயி அம்மன் கோயிலை நம்ம தரிசிக்கலாம். சொன்னேன்ல, கோ இங்கே வந்து பழமுதிர்ச்சோலை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே நெடுக்க நடந்து போனோன்னா அப்படியே மலை மேலே ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் தரும் அந்த ரோடு. அதில் நம்ம அப்படியே ஏறி போயிட்டே இருந்தோம்னா அங்கே நூபுரகங்கை, அப்பா அந்த தண்ணி எவ்வளோ பியூர் தெரியுமா, மலையிலேருந்து அப்படியே கொட்டுது அந்த ரா மூலிகை கலந்த தண்ணிங்க. அதில் நம்ம குளித்து குளிச்சுட்டு அப்படியே போய் ராக்காயி அம்மனை வணங்கிட்டு வந்தோன்னா அப்படி நல்ல பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் அங்கே போகும்போது வண்டியில் போயிட்டோங்க. கீழே அழகர் கோயில் பார்த்துட்டு அப்படியே போகும்போது வண்டியில் போயிட்டோம். ரிட்டன் வரும்போது நாங்கள் ட்ரெக்கிங்காகவே அப்படியே ம கீழே இறங்கி நடந்தே இறங்கி வந்தோங்க. பய சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணால் தான் சொல்ல முடியும். அவ்வளோ நல்லா இருந்துச்சு பழமுதிர்ச்சோலை. அப்படியே ஃபுல்லாக ஒரு காடு, காட்டு பகுதியில் அப்படியே இறங்கி வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். தமிழ் பாட்டியான ஔவைக்கு முருகன் மீது மிகவும் அன்பு. முருகன் ஔவைக்கு அருள் புரிந்து இந்த உலகிற்கு பல நீதியை உணர்த்த நினைத்தார். ஒரு முறை ஔவை கடும் வெயிலில் மிகவும் களைப்புடன் மதுரைக்கு வந்துட்டு இருந்தார். இவரது நிலையை அறிந்த முருகன் மாட்டுக்கார சிறுவனாக வேடமணிந்து ஔவை செல்லும் வழியில் நாவல் மரங்களில் அமர்ந்து கொண்டார்.
களைப்புடன் வந்த பாட்டி இந்த மரத்தின் கீழ் அமர்ந்து சற்று இளைப்பாறினார். இதனை மரத்தின் மீது அமர்ந்திருந்த சிறுவன் பார்த்து, என்ன பாட்டி, மிகவும் களைப்புடன் இருக்கிறீர்களே, தங்களது களைப்பை போக்க நாவல் பழங்கள் வேண்டுமா என்றான். பாட்டியும் சந்தோஷப்பட்டு வேண்டும் சொன்னாங்க. பாட்டி தங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டார் முருகன். இதை கேட்டு திகைப்படைந்த பாட்டி எதுவும் புரியாம சுட்ட பழத்தையே கொடேன்னாங்க. சிறுவன் கிளையை உலுக்கினான். நாவல் பழங்கள் உதிர்ந்தன. கீழே விழுந்ததால் மணல் அதில் ஒட்டி கொண்டது. அவ்வை அதை எடுத்து மணலை அகற்றுவதற்காக வாயில் ஊதினார். இதை வேடிக்கையாக பார்த்து கொண்டிருந்த சிறுவன், பாட்டி பழம் மிகவும் சுடுகிறதோ, ஆறியுடன் சாப்பிடுங்கள் என்று கூறி சிரித்தான். சிறுவனின் மதிநுட்பத்தை அறிந்த பாட்டி மரத்தில் இருப்பவன் மானிட சிறுவன் அல்ல என்பதை புரிந்து கொண்டார். பின்னர் முருகன் தன் சுய வடிவில் அவருக்கு அருள்பாலித்து முக்தி தந்தார். முருகன் இந்த திருவிளையாடலால் உலகிற்கு ஒரு தத்துவத்தை உணர்த்தினார். அது என்னன்னா, உயிர்களின் மீது உலகப்பற்று என்னும் மணல் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை போக்க வெறும் கல்வி அறிவு மட்டும் போதாது, இறைவனை அறியும் மெய்யறிவும் தேவை. எது மேலேயும் ரொம்ப ஆசை வைக்கக்கூடாதுன்றாங்கங்க. பற்றை அகற்றினால் இறைவனை உணரலாம் என்பதுதான் அது. அதனால் எது மேலேயும் ரொம்ப ஆசை வைக்கவே கூடாது. எது மேலேயும் பற்று இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இறைவனையே நம்மளால் உணர முடியும். பற்றை அகற்றினால் இறைவனை உணரலாம். அதுதாங்க பழமுதிர்ச்சோலையில் முருகன் நமக்கு சொல்லும் அறிவுரைங்க. நீங்களே பாருங்களேன், எங்கே முருகன் கோயில் இருக்கோ அங்கே மயில் இருக்கும். நானும் நிறைய முருகன் கோயில் போயிட்டேன். அந்த முருகன் கோயில் அத்தனையிலையும் நான் மயிலை பார்க்காம வந்ததே கிடையாதுங்க. மை அவ்வளோ மயில், ஒரு மைல் ரெண்டு மைல் இல்லை, எந்த கோயில் போனாலும் அங்கே அத்தனை மயில் இருக்குங்க. எந்த கோயில் போனாலும் அங்கே நான் மயிலை பார்க்காம வந்ததே கிடையாது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையே இல்லை. கந்தன் இருக்கையில் வாழ்க்கையில் எந்த கவலையுமே இல்லைங்க. மனசார முருகன்கிட்ட என்ன கஷ்டம் இருந்தாலும் சொல்லுங்கள், அதுக்கு நிச்சயம் ஒரு வழி முருகன் நமக்கு தருவாங்க. மனசார வேண்டிக்கணும், முழு பக்தியோடு வேண்டிக்கணும். அது மட்டும்தான் எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.